வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், தலவிருட்சங்கள், அதன் மருத்துவ குணங்கள் பற்றி தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கடம்ப மரம். கரூர் மாவட்டத்தில் குளித்தலையில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ பாலகுஜாம்பிய உடனுறை அருள்மிகு ஸ்ரீ கடம்பேஸ்வரர் திருக்கோயிலின் தலவிருட்சமாக இருப்பது கடம்ப மரம். இது தெய்வீக மூலிகை என்று சொல்கிறாங்க. அருள்மிகு ஸ்ரீ பாலகுஜாம்பாள் உடனுறை கடம்பேஸ்வரர் திருக்கோயில். கடம்ப மாலை போர்க்களத்திற்கு செல்லும் போர் வீரர்கள் அணியக்கூடியது. அன்னை காமாட்சி கடம்பவனத்தில் காஞ்சிபுரத்தில் தவக்கோலத்தில் எழுந்த அருளியிருப்பது அன்னைக்கு பிரியமான மரம்ங்கிறது இந்த கடம்ப மரத்தை பற்றி சொல்லலாம். அப்படி கடம்ப வனம் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால தான் அம்மனுக்கு பிடித்ததால் சந்திர மௌலீஸ்வரரை அடைய உதவிய மரமாகவும் இது இருக்கிறது. மரத்தில் காய்கள் பூப்பந்து போன்று மஞ்சள் வண்ணத்தில் பூத்து குலுங்கும். அப்போது இளம் வண்ண வண்ணத்து பூச்சிகள் தேன் உறிஞ்ச வட்டமிட்டு அங்கும் இங்கும் பட்டாம்பூச்சிகள் நிறைய கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் கடம்பும் பூக்கும்போது. வெள்ளை கடம்பு என்னும் மரம் சாலையோரங்களில் வளர்க்கப்படுகிறது. இம்மரம் ஆழமான ஈரமான நல்ல வடிகால் உள்ள வண்டல் மண் நிலங்களில் மிக வேகமாக வளரும். மலையடிவாரத்தில் உள்ள நிலங்களுக்கு ஏற்ற மரமாக கடம்ப மரம் உள்ளது. வளமற்ற மற்றும் மண்ணில் காற்றோட்டம் இல்லாத நிலங்களில் மரம் வளராது. கடற்கரை பகுதிகளில் நடலாம், ஆனால் உப்பு நீர் பகுதிகளில் வளராது. நீர் செழிப்பு மிக்க சதுப்பு நிலங்களில் நன்கு வளரும். எனவே கிராமங்களில் ஏரிகளின் உட்பகுதியில் உள்ள நிலங்களிலும் ஏரியின் கரையை ஒட்டிய நிலங்களிலும் ஆற்றோர நிலங்களிலும் இம்மரத்தை வளர்க்க கூடிய தன்மை உண்டு. கிடைமட்ட கிளைகள் உடைய இலையுதிர் மரம் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் கொண்டது. கனிகள், இலைகள், மரப்பட்டை போன்றவை மருத்துவ பொருள்களாக பயன்படுகிறது. சாதாரணமாக பத்து மீட்டர் உயரம் மற்றும் இரண்டு மீட்டர் சுற்றளவு அடிமரம் கொண்டதாக உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் இருபத்தி மூன்று ஒரு இருபத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள மரங்களும் உள்ளன. நடுமரம் ஓங்கி வளர்ந்து தலைப்பகுதியில் பெரிய பந்து போன்ற தழையுடன் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஆந்தோசெஃபாலஸ் கடம்பா என்ற தாவரவியல் பெயர் கொண்டது கடம்ப மரம். இம்மரத்தின் இலை மற்றும் பட்டைகளிலிருந்து காடமைன் ஐசோகாடமைன், கடம்பைன் போன்ற ஆல்கலாய்டுகள் தயாரிக்கப்படுகின்றன. இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் குளோரோஜெனிக் அமிலம் ஈரல், அதாவது கல்லீரல் பாதுகாப்பு மருத்துவம் குணம் கொண்டது. இந்த மரத்திலிருந்து அதிக இலைகள் கொட்டுவதால் மண்ணில் க க மண்ணோட வளத்துக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு மரமாக இருக்குது. நீள சங்கிலி தொடர் வடிவ பாலிசாக்கரைடு இணைந்த மோனோசைஸ் போன்றவை சைலோசைஸ் தொகுப்புகள் இணைப்புகளாக உள்ளது. கருப்பை கோளாறுகள் நீங்க தண்டின் பட்டை வாய், அதாவது வாயில் பேசும்போது குழறும் தன்மை, பாரிச வாயு தாக்கிய தன்மையை தடுக்கும், சிறுநீர் பை அழற்சியை தடுக்கும், ஜுரத்தை தடுக்கும், துவர்ப்பு சுவை காய்ச்சலை தணிக்கும், மேலும் பால் சுரக்க செய்யும். கரம்ப மர பட்டைகள், இலைகள் நன்மருந்து, புண்ணாற்றும், இருமல் மற்றும் கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்யும், உடல் சூட்டை தணிக்கும், ஜுரத்தின் போது ஏற்படும் தாகம் தணிக்க சாறு பயன்படும். சீரகம் அல்லது சர்க்கரையோடு சேர்த்து குழந்தைகளின் வயிற்றுக் கோளாறுகளை குணப்படுத்தலாம். கஷாயம் வாய்ப்புண்ணுக்கு வாய் கொப்பளிக்க உகந்தது. இந்த பூக்களிலிருந்து நீராவி வடிதலின், அதாவது காய்ச்சி நீராவியாக வடிக்கிறது மூலம் கிடைக்கும் தைலம் சந்தன எண்ணெயுடன் சேர்ந்து வாசனை திரவியம் தயாரிக்கவும் பயன்படுகிறது. மருத்துவம் தவிர பென்சில் தயாரிப்பதற்கு, தீக்குச்சி தயாரிப்பதற்கு, காகிதம் தயாரிக்கவும் இந்த கடம்ப மரம் பயன்படுகிறது. இப்படி பல பயன்கள் உள்ள மரங்களை நம் முன்னோர்கள் பாதுகாக்கும் விதமாக இதை தலவிருட்சமாக கோயிலில் கொண்டு வைத்து பாதுகாப்பு செய்தனர். வாழ்க வளமுடன்.